அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாத அமாவாசை, அதாவது சனிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் கார்த்திகை மாதமும் சேர்ந்து வருகின்ற இந்த அமாவாசையும் சேர்ந்து வருவதனால் இந்த மூன்றுமே சிறப்பானது. இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த நவம்பர் மாத அமாவாசை, இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை எப்போ நம்ம ஆரம்பிக்குது அமாவாசை திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:07 நம்மளுக்கு வந்து அமாவாசை திதி ஆரம்பித்து அடுத்த நாள் 11:45 மணி வரைக்கும் நம்மளுக்கு வந்து அமாவாசை திதி இருக்கிறதால தர்ப்பணம் கொடுக்குறவங்க இந்த அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கும் நம்ம வந்து 1:30 மணிக்கு மேலே நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப மிக சிறப்பானது. அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது மகா பெரியவாருடைய நட்சத்திரம் மற்றும் மகாலட்சுமியுடைய நட்சத்திரம். அதோட கூட நம்ம மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கக்கூடிய செந்தாமரை மலர், அந்த தாமரை பூவினுடைய நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அன்னைக்கு நம்ம பசுமாட்டிற்கு என்ன தானம் செஞ்சோம் அப்படின்னா, பசுமாட்டிற்கு மட்டும் இல்லைங்க, இந்த அன்னைக்கு ரொம்ப எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்ருக்கு, புயல் இருக்கிற இடத்துல இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறதால புயலும். ஸோ நம்ம நீங்கள் வாசலில் வச்சு எல்லாருக்கும் ஒரு தானம், என்ன தானம் பண்ணாலும், ஒரு காஃபி, டீ, பால் எது தானம் பண்ணாலுமே ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை உங்களுக்கு கோடான கோடி பலன்களை தரக்கூடிய சக்தி வாய்ந்த தினம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடியதும். மற்றும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 12 மணி வரை இருக்குது அந்த திதி. இந்த அன்னைக்கு நம்ம பசுவிற்கு செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த பதிவினுடைய முடிவில் நான் சொல்கிறேன். ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பரம ஏழை அப்படின்னாலும் எல்லோருமே நம்ம திருவோட்டை கையில் வச்சுக்கிட்டு தான் பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஆனால் தேவைக்கு ஏற்ப பணம் இல்லாமல் வீடு இருந்தும் வாசல் இருந்தும் வேலையில் இருந்தும் தொழில் இருந்தும் பிச்சைக்காரராகத்தான் நம்மளாம் இருந்துகிட்ருக்கோம். அவசர தேவைக்கு நம்ம போய் அடுத்தவங்க கிட்ட கையேந்திர நிலைமை வந்தாலும் அது பிச்சை எடுக்கிறதுக்கு சமம் தாங்க. கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்தினால் நம்ம செல்வ செழிப்பான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து விடுவதாக அர்த்தம் கிடையாது. அப்படி வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கடன் இருக்கத்தான் செய்யுது. அடுத்தவங்களிடம் கை நீட்ட வேண்டிய சூழ்நிலையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்க. இப்படிப்பட்ட பண பிரச்சனையிலேருந்து வெளிவரணும், கடன் சுமையிலேருந்து வெளிவரணும் அப்படின்னா நம்ம அடுத்தவங்களோட கை நீட்டி கடன் வாங்காமல் கௌரவமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சில புண்ணிய காரியங்களை நம்ம கையால் செஞ்சோம் அப்படின்னா இந்த கார்த்திகை மாத சனிக்கிழமையில் அனுஷ நட்சத்திரத்தோடு கூடிய இந்த அமாவாசை திதியில் அவ்வளவு சிறப்பான பலன்களை தரக்கூடியது. இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது இந்த அமாவாசையும் அனுஷ நட்சத்திரம் இணைந்த நாள். இந்த நாளில் வந்து நம்முடைய கையால் வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம கொடுக்குற தானம் நம்முடைய கர்ம வினைகளை குறைச்சி கஷ்டங்களை குறைப்பதற்கு வழிவகுக்கும். அதற்கான பரிகாரம் தான் இந்த பதிவு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து பலன் அளிக்காதுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமையான இன்னைக்கு காலையில் 11 மணிக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து அமாவாசை திதி வர்றதால நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நம்ம திதி தர்ப்பணம் படையல் போடுறதெல்லாம் நம்ம 1:30 மணிக்கு மேலே செஞ்சோம் அப்படின்னா சிறப்பு வாய்ந்தது அனுஷ நட்சத்திரம் கூடிய நேரத்தில். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர்ப்பணங்களெல்லாம் தவறாமல் செஞ்சுட்டு தாய் தந்தை இல்லாதவங்க எல்லாருமே படையெல்லாம் போட்டதுக்கப்புறமா காக்கைக்கு முதல்ல சாதம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதையும் பண்ணி முடிச்சிருங்க. இது இல்லாமல் நீங்கள் அமாவாசைக்கு சேர்த்து சமையல் பண்ணும்போது தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து பச்சரிசியை வேக வச்சுக்கோங்க. அந்த சாதம் வந்து நல்லா குழைய வச்சுட்டு அதை வடிகட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்படியே குழைய வச்சுருங்க. கஞ்சி சாதம் போல் இருந்தால் கூட போதும். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு நீங்கள் வந்து சாப்பாடை தயார் செஞ்சுக்கோங்க. பொங்கலுக்கு போடுற மாதிரி வெல்லம் போடணும், நெய் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு கல் வெல்லம், ஒரு சிட்டிகை நெய் போட்டால் போதும். இது நல்லா ஆறுன உடனே அதை இறக்கி வச்சுருங்க. பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கணும். இந்த நீங்கள் செஞ்ச இந்த சமையலை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது பசுமாடு இருக்கிற இடம் இருந்தாலும் அதை தேடிக்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். அல்லது உங்கள் வீட்டு வாசல்லே பசுமாடு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் தெருவில் பசு நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் உங்கள் வீட்டு வாசல்லையே அதை வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். இந்த சாதத்தை வந்து பசுவிற்கு சாப்பிட வைப்பது வந்து உங்களுக்கு கோடானு கோடு புண்ணியத்தை தரும், உங்களுடைய குலத்தையே அது வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறை வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து தானமாக ஏதாவது கொடுத்துட்டீங்க அப்படின்னா, சாப்பிட கொடுத்துட்டீங்கன்னா, அது தினமுமே வந்து அந்த வழியாக போகும்போது உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக வரும். அப்போது உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்களை அந்த பசுவுக்கு சாப்பிட கொடுப்பது வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தாய் தந்தை இல்லாதவங்க முன்னோர்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க நாளைக்கும் கொடுக்கலாம் இந்த தர்ப்பணத்தை. தாய் தந்தை இல்லாதவங்க தான் இதை வந்து பசுமாட்டுக்கு செஞ்சு கொடுக்கணுமா அப்படின்னு கிடையாது. தாய் தந்தை இருக்கிறவங்களும் பசுமாட்டுக்கு இந்த சாதத்தை செஞ்சு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். உங்களுடைய கர்ம வினைகள் கழியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிலும் பசுவில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அதோட கூட கார்த்திகை அமாவாசையான இன்னைக்கு மகாலட்சுமி தாயார் அவதரித்த தினம் அப்படிங்கிறதால இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அளவிடற்கரிய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அதோடு கூட பசுவில் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதால் பசுவில் அவர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளால் பண கஷ்டத்திலிருந்தும் படிப்படியாக நம்ம விடுபடுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சுமை குறையும் என்பதுதான் இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் ஒரு உண்மை. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து பலனடையணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.